வணக்கம். பழனி விநாயகா ஜோதிநிலையம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் palanivinayagajothidam astro TV சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம பாடல்கள் நிறைய கொடுத்துட்ருக்குறோம். அதில் சில விடுபட்ட பாடல்கள் இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு அடுத்த இதுக்கு போவோம். புலிப்பாணி ஜோதிடம் பாடல் நூற்றி இரண்டு. சூரியனுக்கு அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருந்தால் என்ன பலன் என்பதை புலிப்பாணி சித்தன் அவர் பாணியில் சொல்லியிருக்கிறார். நம்மளும் பார்ப்போம். பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு. பகலவனும் கலைமதியும் கோணமேற சீரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும். செல்வனுக்கு வேட்டல் உண்டு கிரகம் உண்டு. ஆரப்பா அமுடு பயம் இல்லை. அர்த்த ராத்திரிதனிலே சப்தம் கேட்பான். கூரப்பா குமரனுக்கு எழுபத்தி எட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறியாய் சொல்லே. பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு. பார்த்துக்கொள், இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். பகலவனும் கலைமதியும் கோணம் ஏற. பகலவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் கலைமதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் கோணமேற ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்க. சேரப்பா பல விதத்தால் திரவியம் சேரும். அவனுக்கு அந்த ஜாதகனுக்கு பல விதத்தில் பொன் பொருள் மண் மனை அமையும். செல்வனுக்கு வேட்டல் உண்டு கிரகம் உண்டு. அஜாதகனுக்கு வேட்டல் கண்டம் உண்டு. கிரக பலத்தால் அஜாதகனுக்கு துன்பம் இல்லை. ஆரப்பா அமுடு பயம் இல்லை. அமுடுனா அவனுக்கு வந்து துன்பம் துயரம் எதுவும் இருக்காது. அர்த்த ராத்திரியிலே சப்தம் கேட்பான். இரவுல அவன் திடீர் திடீர்னு அவனுக்கு சத்தம் கேட்கும். கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டில் அந்த ஜாதகனுக்கு கூறுகிறேன், எழுபத்தெட்டாவது வயதில் கூற்றுவனார் வருங்குறியை குறிப்பாய் சொல்லே. கூற்றுவனார் யமபயம் வரும் என்று வருங்குறியை வரும் என்று குறிப்பாய் சொல்லே. உன்னுடைய அனுபவத்தால் மற்ற கிரக நிலை அறிந்து சொல்.
பாரப்பா இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன் கேள். சூரியனுக்கு சந்திரன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்க அந்த ஜாதகனுக்கு பல விதத்தில் செல்வம் சேரும். என்றாலும் அஜாதகனுக்கு கண்டம் உண்டு. கிரக பலத்தால் அஜாதகனுக்கு துன்பம் இல்லை. நடு இரவில் சில சப்தங்களை அவன் காதார கேட்பான். ஜாதகன் எழுபத்தெட்டு வயது வரை வாழ்வான். அதன் பிறகு அவனுக்கு யம பயம் வரும் என்று மற்ற கிரக நிலைகள் அறிந்து பலன் சொல்ல வேண்டும். பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பகலவனும் கலைமதியும் கோணமேற சேரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும், செல்வனுக்கு வேட்டல் உண்டு கிரகம் உண்டு. ஆரப்பா அமுடு பயம் இல்லை, அமுடு பயம் இல்லை இல்லை. அர்த்த ராத்திரியிலே சப்தம் கேட்பான். கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறிப்பாய் சொல்லே. பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பகலவனும் கலைமதியும் கோணமேற சேரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும், செல்வனுக்கு வேட்டல் உண்டு கிரகம் உண்டு. ஆரப்பா அமுடு பயம் இல்லை இல்லை. அர்த்த ராத்திரியிலே சப்தம் கேட்பான். கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறிப்பாய் சொல்லே. சுருக்கமா எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, சூரியனுக்கு சந்திரன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அது ஏற்கனவே நம்ம நிறைய சொல்லிக்கிறோம். அஞ்சு ஒன்பது மிஞ்சு மனை தரும் அப்படிங்கிறோம். லக்னத்திற்கு அஞ்சு ஒன்பதுல சூரியன் சந்திரன் இருந்தாலும், சந்திரனுக்கு சூரியன் ஒன்று அஞ்சு ஒன்பது இருந்தாலும், அல்லது சூரியனுக்கு சந்திரன் ஒன்று அஞ்சு ஒன்பது இருந்தாலும் நற்பலன் கிடைக்கும் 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 என்று புலிப்பாணி சரவெடியாய் பாடியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.